ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித்து, அதுக்கப்புறம் வந்து நவீன் உலக்கு, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா hardik pandya, தொடர்ந்து ஒரு ஒருத்தருக்கா வந்து virat kohli வந்து குரல் கொடுத்து தான் வந்துட்டுருக்காரு. ஆர்சிபிக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் வந்து போச்சுங்க. ஏன்னா கடைசி ஓவர் வரைக்கும் வந்து இழுத்துக்கிட்டு போய் மும்பை ஜெயிப்பாங்களா தோப்பாங்களாங்கிற மாதிரி விறுவிறுப்பாக இருக்குன்னு பார்த்தா பதினஞ்சு ஓவர்லேயே வந்ததுலேருந்து அதிரடி தான். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், இஷான் கிஷன் அடிக்கிறாரு, ரோஹித் அடிக்கிறாரு, ஸ்கை அடிக்கிறாரு, Pandya அடிக்கிறாருன்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து அடி பொளந்து கட்டி பதினஞ்சு புள்ளி மூணு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா மும்பை செமையாக வந்து ஜெயிச்சிருக்காங்க இந்த கேமில். இப்போ கொஞ்சம் மேலே ஏறி வந்துட்டு இருக்காங்க மும்பை. அந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேமில் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்த Pandyaவுக்காக வந்து நம்ம virat kohli வந்து பண்ணியிருப்பாரு. இது வந்து வான்கடேயில் தான் போட்டி நடக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா மும்பை ஃபேன்ஸ் தான் அதிகம். அதை திரும்ப நம்ம பயலுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. Pandya வந்து இன்சல்ட் பண்ணுறது, ரோஹித்துக்கு ஃபேவராக வந்து கத்துறது, இந்த மாதிரி பண்ணோன்னே ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Virat Kohliயை வந்து பொறுமையிலேருந்து என்னையா பண்ணுறீங்க, அவர் அவர் ஏன் அந்த மாதிரி இன்சல்ட் பண்ணுறீங்க, தொடர்ந்து அவரை சியர் பண்ணுங்க, அவரை சப்போர்ட் பண்ணுங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி க்ரௌடை பார்த்து ரொம்ப ஒரு ஒரு மாதிரி சோகமான ரியாக்ஷன் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கோலியே வந்து சொல்லியிருக்காரு. இதற்கு முன்னாடி ஸ்மித் அந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து பண்ணப்போ கோலி சப்போர்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் வந்து விட்டுட்டாங்க. நவீன் உலக்கு எங்கே போனாலும் கோலி கோலின்னு கத்துனாங்க. அப்போ கோலி வந்து வேணாம் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்னோன்னு விட்டுட்டாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி Pandyaவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கோலி சொல்லியிருக்காரு. அதனால வந்து ஃபுல்லாக ரசிகர்கள் வந்து விட்டுறாங்களோ இல்லையோ, பாதி பேராச்சும் வந்து இனிமேல் Pandyaவை இன்சல்ட் பண்ணாமல் இருக்காங்கன்னு நம்ம வந்து நம்பலாம். நன்றி.